முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு உங்களுடைய கைத்தட்டல் கேட்கணும்னா எல்லாரும் கையை மேல தூக்கிட்டு you got to raise our hands and do that. அதுதான் உங்களுக்கான கைத்தட்டல். எல்லாரும் சேர்ந்த மாதிரி அரங்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா தடையும் உடைத்து வந்த இந்த பெண்மணிக்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். That is for you.
நம்ம சூழ்நிலை வந்து பரவாயில்லையே, நம்மளால மாத்தி கொண்டு வந்திருக்கோம். நம்ம அப்பாவால முடியல, அப்பாவோட அப்பாக்கு அம்மா பாட்டி எல்லாருமே வந்து மாற்றுத்திறனாளிங்க தான். அப்படி வரும்போது நம்ம உடைக்கணும். எப்படியோ நான் சென்னை வந்து இதை நான் நான் மாத்தி நான் வந்து என்னோட சம்பாதித்தத்துல வந்து நான் அம்மாவையும் அப்பாவையும் ரெண்டு பேரையும் நான் சேர்ந்து பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வரும்போது ரொம்ப பெருமையா இருந்தது. ஏன்னா நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம் நாங்கள். வரும்போது எப்படியாவது நம்ம அச்சீவ் பண்ணி வரணுமே அப்படின்னு வரும்போது தான் வந்து யாருமே எங்களை எங்களை சுற்றி வந்து ஹெல்ப் பண்ணல. ஃபேமிலியோ சரி, இல்லை மற்றவங்க வந்து ய- யாருமே இப்போ வந்து ஒரு உறுதுணையாகவே இல்லை எங்களுக்கு. அப்படின்னு வரும்போது தான் எங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் பற்றி தோணுச்சு, வெற்றி நிச்சயம் ஸ்கீம் பற்றி தோணுச்சு. அங்கே உள்ள வந்து அங்கே எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, வந்து என்னை ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்க. வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ச- சவாலாவே இல்லை. நான் வந்து வெளியே வேலை தேடும் போது அவ்வளோ சவாலாக இருந்தது, உள்ளே வரும்போது ஒரு சவாலும் இல்லை. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இந்த இடத்துல நிற்கிறேன், எல்லார் முன்னாடியும் நான் நிற்கிறேன்னா எல்லா கஷ்டத்தையும் தாண்டி உடச்சு நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா எங்களாலேயும் முடியும், எல்லாராலையும் முடியுன்றத ஒரு லிவிங் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் நான் இங்கே. அதே மாதிரி ஆஹ், எல்லாரும் அவங்க சொன்னதெல்லாத்தையும் நான் உடச்சி நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா ஆஹ், இங்க சிஎம் சாருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்றேன். நான் அதுக்கப்புறம் வந்து அவங்க பின்னாடி எல்லாருமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. இந்த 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 நேரத்தில் வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன். என்னாலையும் வெளியே வர முடிஞ்சது, பிரேக் பண்ணி வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து இந்த நேரத்தில் சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you sir.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி. Thank you.